கரூரில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்தும் மதுவிலக்குத்துறை அமைச்சர் எங்கேயோ போனார் என கோஷங்கள் எழுப்பி புதிய தமிழகம் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கரூர் மாவட்ட புதிய தமிழகம் கட்சி சார்பில் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தலைமை தபால் நிலையம் முன்பு கள்ளச்சாராயத்தை தடுக்காத தமிழக அரசை கண்டித்தும், நாட்டு சரக்கு வேண்டாம், வீட்டு சரக்கு வேண்டாம், ஏழை மக்கள் வாழ்வோடு விளையாடவும் வேண்டாம், கள்ளக்குறிச்சி போல் இனி தொடர வேண்டாம், பூரண மதுவிலக்கே வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய ஸ்டாலின் நிர்வாகம் சீர்கெட்டதை கண்டித்தும், தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயத்தை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும் எனவும், உயர்நீதிமன்ற ஆணையை அமைத்திட வேண்டும், மதுவிலக்கு மற்றும் ஆயத் தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி எங்கே போனார், சமூக அமைதி கெட்டு போச்சு என கோஷங்கள் எழுப்பி 80க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வெல்க வெல்க வெல்கவே. புதிய தமிழகத்தை வெல்கவே.
புதிய தமிழகம் வெல்கவே.
வெல்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. முடியலே.
கள்ளச்சாராய உற்பத்தியை தடுத்திட முடியலையா?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
விலகு. பத்தலையா, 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 60 பேர் உயிர் பத்தலையா?
பத்தலையா, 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 பத்தலையா. 60 பேர் உயிர் பத்தலையா?
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
மறக்காதே, மறக்காதே. கள்ளக்குறிச்சி உண்மை குற்றவாளி மரணங்களுக்கு காரணமானவர்களை கொலை வழக்கு பதிவு செய். அமைத்திடு. உயர்மன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்திடு. அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பூர்ண மதுவிலக்கு எங்கே போனார்?
சாராய அமைச்சர் முத்துசாமி எங்கே போனார்?
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
அமைதி கெட்டு போச்சு.
சமூக அமைதி கெட்டு போச்சு.
எதற்காக, எதற்காக, திமுக அரசு எதற்காக?
எதற்காக, எதற்காக? திமுக அரசே எதற்காக?
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்கிறது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்கிறது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்கிறது.
எச்சரிக்கை, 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 புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
எச்சரிக்கை.
வெல்லட்டும்.
அமைத்திடு, அமைத்திடு, உயர் மீது நிர்ணயித்த ஆணையத்தை அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு. உயர் நீதிமன்ற ஆணையத்தை அமைத்திடு.
தமிழ் எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
சாலை அமைச்சர் எங் முத்துசாமி எங்கே போனார்?
சாராய அமைச்சர் முத்துசாமி எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
சாலை முத்துசாமி எங்கே போனார்?
சாராய முத்துசாமி எங்கே போனார்?
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சமூக அமைதி கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. வெல்க வெல்க வெல்கவே.
புதிய தமிழகத்தை வெல்கவே, வெல்க.
புதிய தமிழகம் வெல்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. முடியல.
கள்ளச்சாராய உற்பத்தியை தடுத்திட முடியலையா?
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலக, பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு, விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பத்தலையா, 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 60 பேர் உயிர் பத்தலையா?
பத்தலையா, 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 பத்தலையா. 60 பேரின் உயிர் பத்தலையா?
டாஸ்மாக்கை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
மறக்காதே, மறக்காதே, கள்ளக்குறிச்சி உண்மை குற்றவாளி மரணங்களுக்கு காரணமானவர்களை கொலை வழக்கு பதிவு செய்,
மறைக்காதே, மறைக்காதே. கள்ளக்குறிச்சி மரண காரணமான கொலை வழக்கை பதிவு செய்.
அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு.
உயர்மன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்திடு.
உயர் நீதிமன்ற தலைமை விசாரணை அமைத்திடு.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
பூர்ண மதுவிலக்கு எங்கே போனார்?
சாராய அமைச்சர் முத்துசாமி எங்கே போனார்?
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு.
சமூக அமைதி கெட்டு போச்சு.
எதற்காக, எதற்காக திமுக அரசு எதற்காக?
எதற்காக, எதற்காக திமுக அரசே எதற்காக?
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்கிறது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்கிறது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்கிறது.
எச்சரிக்கை, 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 புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை. நாம் வெல்லட்டும்.
அமைத்திடு, அமைத்திடு, உயிர் மீது நிர்ணயித்த ஆணையத்தை அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு. உயர் நீதிமன்ற ஆணையத்தை அமைத்திடு.
தமிழ் எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
சாலை அமைச்சர் எங் முத்துசாமி எங்கே போனார்?
சாராய அமைச்சர் முத்துசாமி எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
சாலை முத்துசாமி எங்கே போனார்?
சாராய முத்துசாமி எங்கே போனார்?
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சமூக அமைதி கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
வெல்க வெல்க வெல்கவே.
புதிய தமிழகத்தை வெல்கவே.
புதிய தமிழகம் வெல்கவே.
வெல்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம். புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. முடியலே.
கள்ளச்சாராய உற்பத்தியை தடுத்திட முடியலையா?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலக, பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு.
ஸ்டாலினே பதவி விலகு.
விலகு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பத்தலையா, பத்தலையா?
பத்தலையா, பத்தலையா?
பத்தலையா, பத்தலையா?
பத்தலையா, பத்தலையா?
60 பேர் உயிர் பத்தலையா?
60 பேரின் உயிர் பத்தலையா?
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
மறக்காதே, மறக்காதே. கள்ளக்குறிச்சி உண்மை குற்றவாளி மரணங்களுக்கு காரணமானவர்களை கொலை வழக்கு பதிவு செய்.
கள்ளக்குறிச்சி மரண காரணமான கொலை வழக்கை பதிவு செய்.
அமைத்திடு. உயர்மன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை அமைத்திடு.
உயர் நீதிமன்ற தலைமை விசாரணை அமைத்திடு.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
பூர்ண மதுவிலக்கு எங்க போனார்?
சாராய அமைச்சர் முத்துசாமி எங்கே போனார்?
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
அமைதி கெட்டு போச்சு.
சமூக அமைதி கெட்டு போச்சு.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
திமுக அரசு எதற்காக?
திமுக அரசே எதற்காக?
சந்தி சிரி.